கிட்டத்தட்ட சூரியனுடைய மேற்பரப்பு அளவில் இருக்கக்கூடிய வெப்பத்தை ஒரு உயிரினம் கிரியேட் பண்ணுது. அது ஏன் அந்த அளவுக்கு வெப்பத்தை கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறத பற்றியும், அந்த உயிரினம் தான் நம்ம பூமியில் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களை விட பலமான ஒரு குத்தை குத்துது. அந்த அளவுக்கு அந்த குத்து வந்துட்டு பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, வேகமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஏன் இவ்வளோ வேகமாக அது குத்துது அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் நம்ம பூமியில் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களை விட அந்த உயிரினத்துக்கு தான் கண் பார்வை மிக துல்லியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இவ்வளவு விஷயங்களை கொண்ட அந்த உயிரினம் என்ன உயிரினம் அப்படிங்கிறத பற்றியும் அந்த உயிரினத்தை பற்றியும் தான் முழுசாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாண்டிஸ் இறால்கள், இந்த இறால்கள் தான் இந்த பலமான குத்தையும் இவ்வளவு வெப்பத்தையும் வந்துட்டு கிரியேட் பண்ணுது. உலகத்தில் 450 வகைகளுக்கு மேலே இந்த மாண்டிஸ் இறால்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது மித வெப்பமண்டல பகுதிகளில், மித வெப்பமண்டலமான கடல் பகுதிகளில், இந்தோ பசிபிக் இந்த பகுதிகளில் வந்துட்டு இது காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆழமற்ற பவளப்பாறைகள் நிறைந்த ஒரு பகுதிகளில் வந்துட்டு வாழும். இது வந்துட்டு பெரும்பாலும் மறைந்து தான் வாழும். தனக்குன்னு ஒரு வலையை வந்துட்டு உருவாக்கி இந்த பாறைகளுடைய இடுக்குகளுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு வாழக்கூடிய ஒரு உயிரினம் தான் அந்த உயிரினம். நம்ம தமிழ்நாட்டில் கூட இந்த உயிரினங்கள் வந்துட்டு வாழுது. இந்தியாவுடைய கடலோர பகுதிகளில் வாழுது. இது இறால் அப்படின்னு அழைச்சா கூட இது வந்துட்டு இறால் கிடையாது, இது ஸ்டொமட்டோபோடா அப்படிங்கக்கூடிய ஒரு இனம் தான். இது தமிழ்நாட்டில் இதை எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா கடல் பூச்சி, வான் பூச்சி அப்படின்னு வந்துட்டு அழைக்கிறாங்க. ஆனால் இதை வந்துட்டு உணவாகவும் மக்கள் வந்துட்டு எடுத்துக்கிறாங்க. இந்தியாவில் 80 வகையான மாண்டிஸ் இறால்கள் வந்துட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்துட்டு ரெண்டு வகையில் வந்துட்டு வேட்டையாடலை வச்சு பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து என்ன அப்படின்னா ஸ்மாஷர்ஸ், அதாவது அடித்து நொறுக்குபவை. இன்னொன்று என்னென்னா ஸ்பியரர்ஸ், குத்தி வந்துட்டு இரையை வந்துட்டு பிடிக்கிறது. இந்த வேட்டையாடல் சமயத்தில் தான் இந்த அளவுக்கு வெப்பத்தையும் இந்த அளவு வேகத்தையும் இந்த இறால்கள் வந்துட்டு செய்யுது. இது எப்படி செய்யுது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இதில் அடித்து நொறுக்குவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுதான் சூரியனுடைய அளவுக்கு வெப்பத்தை உருவாக்குது. இது எப்படி உருவாக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இது ஒரு பாக்ஸர் மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். ரெண்டு கைகள் இருக்கும். ரெண்டு கைகளால் வந்துட்டு எதிரியை வந்துட்டு பஞ்ச் பண்ணும். அதாவது இதை தாக்க வர உயிரினங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது உணவுக்காக பஞ்ச் பண்ணும். இப்படி இதனுடைய வேகத்தை பார்த்தோம் அப்படின்னா மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஃபோர்ஸை வந்துட்டு கால்குலேட் பண்ணி பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட 1500 நியூட்டன் அளவுக்கு இதனுடைய ஃபோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய தாக்குதல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா 22 காலிபர் புல்லட்டுக்கு ஈக்குவலான, முடுக்கத்துக்கு ஈக்குவலான ஒரு ஃபோர்ஸ் வந்துட்டு இதனுடைய குத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தோம் அப்படின்னா இது வந்துட்டு ஒரு சின்ன உயிரினம் தான். ஆனால் அந்த சின்ன உயிரினத்தில் இவ்வளவு பவர் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னா இதனுடைய அந்த அனாட்டமி தான், அதனுடைய பாடியுடைய அமைப்பு தான். இந்த அளவுக்கு சக்தியாக இந்த குத்து இருக்குது அப்படின்னா இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வில் பூட்டு மெக்கானிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வில்லை வந்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வில்லில் வந்துட்டு அம்பை வந்துட்டு நல்லா முறுக்கி வச்சுருப்போம்ல, நமக்கு தேவைப்படுற நேரத்தில் அதை ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா அது நேராக போய் டார்கெட்டை போய் குத்திரும். அந்த மாதிரி இது தசைகளை வந்துட்டு நல்லா முறுக்கி ஆற்றலை வந்துட்டு சேகரித்து வச்சுக்கும். அதுக்கு தேவைப்படையில் அந்த தசைகளை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறதுனால இது எதிரியை போய் இவ்வளோ வேகமாக வந்துட்டு இது தாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மார்பில் ரெண்டு கால்கள் இருக்கும். அந்த கால்கள் தான் அப்படி கைகள் மாதிரி எதிரியுடைய உடம்பை வந்துட்டு அடித்து உடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தூக்கி அக்வாரியத்தில் போட்டோம், ஒரு தொட்டிக்குள்ளே போட்டோம் அப்படின்னா அது அந்த அக்வாரியம் கிளாஸையே உடைக்கிற அளவுக்கு சக்தி இந்த மாண்டிஸ் இறால்களுக்கு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது குத்தி பிடிப்பவைகள். இது பார்த்தோம் அப்படின்னா இது எதிரியை வந்துட்டு அடிச்செல்லாம் உடைக்காது, இரையை வந்துட்டு அடித்து உடைக்காது. இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கத்தி மாதிரி இருக்கும். அந்த கத்தி மாதிரி இருக்கக்கூடிய பகுதியில் வந்துட்டு இந்த மாதிரி தசையை வந்துட்டு செலுத்தி வில்ல இருக்கக்கூடிய அம்பை ரிலீஸ் பண்ணுற மாதிரி எதிரியுடைய உடலை வந்துட்டு அப்படியே குத்தி தொலைச்சிரும். அப்படி தொலைச்சி எதிரியை வந்துட்டு பிடிக்கிறது, அந்த இரையை வந்துட்டு பிடிக்கிறத வந்துட்டு இந்த முறையில் வந்துட்டு செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த ரெண்டு முறையில், அதாவது குத்தி பிடிக்கிறது, அடித்து உடைக்கிறது, இந்த ரெண்டு முறையில் இந்த மாண்டிஸ் இறால்கள் வந்துட்டு வேட்டையாடுது. இப்படி இந்த மாண்டிஸ் இறால், அதாவது அடித்து உடைக்கக்கூடிய அந்த மாண்டிஸ் இறால் வந்துட்டு கையை வந்துட்டு வேகமாக தண்ணிக்குள்ளே செலுத்தையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீர் வந்துட்டு கொஞ்சம் ஆவியாயிரும். ஆவியாகி அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேவிட்டி பபிள்ஸ் வந்துட்டு உருவாயிரும். இது பார்த்தோம் அப்படின்னா கப்பலில் இருக்கக்கூடிய ப்ரொப்பலரில் வந்துட்டு உருவாயிருக்கும். இந்த ப்ரொப்பலரை பார்த்தீங்க அப்படின்னா தீ காயமாக வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது தண்ணியில் அது வேகமாக சுற்றுறதுனால அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் உருவாகி அந்த உராய்வில் ஒரு மிகப்பெரிய பப்புள்ஸ் வந்துட்டு உருவாகி அது வெடிக்கும். அதில் வந்துட்டு பயங்கரமான வெப்பம் இருக்கும். அப்படி தான் வந்து அந்த ப்ரொப்பலரில் இருக்கக்கூடிய அந்த தீயில சுடப்பட்ட காயங்கள் மாதிரி அது வந்துட்டு தெரியும். தண்ணியில் வேகமாக வந்து இந்த கைகளை அசைக்கையில் என்ன ஆயிடும் அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு வெப்பம் உருவாகி அந்த இடத்துல நீராவி உருவாயிரும். அந்த நீராவி ஒரு பப்புள்ஸாக ஃபார்ம் ஆயிரும், ஒரு கேவிட்டி பப்புள்ஸாக ஃபார்ம் ஆயிரும். அது வந்துட்டு வெடிக்கும். இப்படி ஒரு வினாடிக்கு ரொம்ப குறைவான நேரத்தில் சூரியனுடைய மேற்பரப்பு அளவுக்கு வெப்பத்தை வந்துட்டு கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி கிட்டத்தட்ட 4400 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இந்த வெப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்படி அந்த பப்புள்ஸ் ஆகி வெடிக்கையில் அது இரையை ரெண்டாவது தாக்குதலாக தாக்கி அதை வந்துட்டு செயலிழக்க செஞ்சிடும், சுத்தமாக செயலிழக்க செஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ரெண்டு வகையில் வந்துட்டு அந்த எதிரியை வந்துட்டு தாக்கி அந்த இரையை வந்துட்டு தாக்கி பிடிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு உயிரினம் தான் அந்த மாண்டிஸ் இறால். நமக்கு இப்போ ஒரு டவுட் வரும், அது என்ன அப்படின்னா இது இப்படி வேகமாக அடித்து நொறுக்கையில் அதனுடைய கைகளில் ஏன் வந்துட்டு பாதிப்புகள் ஏற்படலை அப்படின்னா, அதில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கால்சியம் பாஸ்பேட் அப்படிங்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. இது வந்து அதனுடைய கை வந்துட்டு உடையாமல் தவிர்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு டவுட்டும் வரும். அது என்ன அப்படின்னா இந்த அதிர்வலைகளை உருவாக்குது இல்லையா, அதாவது இந்த கேவிட்டி பப்புள்ஸ் வந்துட்டு உருவாக்கி அந்த இரையை வந்துட்டு நிலைக்குலைய செய்யறதுக்கான அதிர்வலைகள் இந்த இறாலை ஏன் வந்துட்டு பாதிக்கலை அப்படின்னா, இதில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஷாக் வேவ்ஸ் வந்துட்டு அப்சர்வ் பண்ணுறதுக்கான ஒரு தன்மை வந்து இதனுடைய உடல்லே இருக்குது. அதனால அந்த அதிர்வலைகள் வந்துட்டு பாதிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது பஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமும் அந்த இரையோட பக்கத்துலேயே இது நிற்காது, கொஞ்சம் லைட்டாக விலகி செல்றதுனாலையும் இந்த அதிர்வலைகள்லேருந்து தன்னை தற்காத்து கொள்ளுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி குத்தி அந்த இரையை வந்துட்டு நிலைகுலைய செய்யறது மட்டும் இல்லாமல் இது ஒரு கேவிடேஷன் பபுள்ஸை உருவாக்கி அதில் இருக்கக்கூடிய அதிர்வலைகள் மூலமாக ரெட்டிப்பு தாக்குதலை வந்துட்டு இந்த இறால் வந்துட்டு தாக்குது. அதில் வந்து எதிரி இரை வந்துட்டு இதுகிட்டேருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனோட கண் பார்வை வந்துட்டு ரொம்ப அசாதாரணமானது. இதை பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் வந்துட்டு 3 நிறங்களுடைய காம்பினேஷனை தான் பார்க்க முடியும். ஆனால் இந்த மாண்டிஸ் இறாலால் பார்த்தோம் அப்படின்னா 12லேருந்து 16 நிறங்களுடைய காம்பினேஷனை வந்துட்டு இதால் பார்க்க முடியும். மட்டும் இல்லாமல் இதனுடைய கண்களை பார்த்தோம் அப்படின்னா 3 அடுக்குகளாக வந்துட்டு பிரிக்கப்பட்டிருக்கும். இதால் வந்து யூவி ரேஸு, அகசிவப்பு கதிர்களுடைய இதை கூட இதால் வந்துட்டு பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போலார் லைட் வேவ்ஸ் வந்துட்டு இதால் வந்துட்டு உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாண்டிஸ் இறாலுடைய உடம்புல பார்த்தோம் அப்படின்னா நிறைய வண்ண புள்ளிகள் இருக்கும். அப்படி இந்த வண்ண புள்ளிகள் மூலமாக போலார் லைட்டை வந்துட்டு ரிஃப்ளெக்ட் பண்ணி ஒவ்வொன்றும் வந்துட்டு கம்யூனிகேஷன் பண்ணிக்குது. இன்னொரு இறாலும் இந்த இறாலும் வந்துட்டு கம்யூனிகேஷன் பண்ணிக்குது. அதாவது இது என்னோட கூடு, என்னுடைய வலை, இதுக்குள்ளே நீ வரக்கூடாது அப்படிங்கிறத எச்சரிக்கும் விதமாகவும், அதே சமயம் இனப்பெருக்கத்துக்கும் இதோட உடம்புகள் இருக்கக்கூடிய புள்ளிகளை பயன்படுத்தி ரவுண்ட் ஷேப்டு போலரைஸ்டு லைட்டை வந்துட்டு உருவாக்கி இதன் மூலம் வந்துட்டு இதுங்க வந்துட்டு இனப்பெருக்கத்துக்கும், அதாவது வேற ஒரு இறாலை வந்துட்டு இங்கே வராத, இது என்னுடைய வலை அப்படின்னு எச்சரிக்கிறதுக்கும் பயன்படுத்துது அப்படிங்கிறதையும் ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்கு. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.